நம்ம சேனலை ரெகுலராக பார்த்துட்டு இருக்கவங்க, இந்த வீடியோ புதுசாக பார்க்க வந்தவங்க எல்லாருக்குமே வணக்கம். தமிழ்நாட்டில் ஒரு வழியாக கவர்மெண்ட் கோட்டாவோட இன்ஜினியரிங் அட்மிஷன் நடந்து முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட 1,54,181 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு கிடைச்சிருக்கு. 2024 கம்பேர் பண்ணையில் இந்த வருஷம் 20,000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இன்ஜினியரிங் வந்து ரொம்பவே கூடுதலாக சேர்ந்திருக்காங்க. 2024ல் 1,31,706 பேர் வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் கோட்டால சேர்ந்தாங்க இன்ஜினியரிங்கு. இந்த வருஷம் 1,54,181 பேர் சேர்ந்திருக்காங்க. இது மட்டும் இல்லைங்க, இதுக்கு கூடுதலாக சொல்லலாம். ஏன்னா மேனேஜ்மெண்ட் கோட்டால சேர்ந்திருப்பாங்க அண்ணா யூனிவர்சிட்டி அஃபிலியேட்டட் காலேஜில். அது மட்டும் இல்லாமல் டீம்டு யூனிவர்சிட்டியில் சேர்ந்திருப்பாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஜேஇ மெயின்ஸ் எக்ஸாம் எழுதி ஐஐடி, என்ஐடி இந்த மாதிரி ட்ரிபிள் IT central government இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணியிருப்பாங்க. எவ்வளவோ அதாவது வந்து பார்த்தீங்கன்னா லே ஆஃப் எல்லாத்தையும் வேலையை விட்டு தூக்குறாங்க அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு, அதுக்கப்புறம் வேலையே கிடைக்கல அப்படிங்கிற நியூஸ் எல்லாம் பார்த்துட்டு இவ்வளோ பேர் இன்ஜினியரிங் சேர்ந்துருக்காங்கல்ல, எல்லாமே அவங்களுடைய கான்ஃபிடென்ஸில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் ஜாயின் பண்ணியிருக்காங்க. லட்ச லட்சமாக சம்பாதிக்கணும்னு. கண்டிப்பாக எல்லாருக்குமே என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த நேரத்தில் TNEA counselling வழியாக அந்த கவர்மெண்ட் கோட்டால இப்போ இந்த 1,54,181 பேர் சேர்ந்துருக்காங்கல்ல, இவங்களுடைய அந்த ஒட்டுமொத்த அனலைசஸ், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெஷல் கவுன்சிலிங்கு, அதுக்கப்புறம் ஒகேஷ்னலு, அதுக்கப்புறம் 1வது ரவுண்டு, 2வது ரவுண்டு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 3வது ரவுண்டு, அப்புறம் வந்து சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கு, அதுக்கப்புறம் எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங் எல்லாத்தையுமே சேர்த்து உங்களுக்கு தெளிவாக அந்த வீடியோவில் பல விஷயங்களை சொல்ல போகிறேன். வேலை கிடைக்குமா வேலை கிடைக்காதாங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்விகள் உங்களுக்கு இருக்கும். அதெல்லாம் அப்புறம், ஏன்னா இப்போ தான் எல்லாம் இன்ஜினியரிங் காலேஜுக்குள்ளே போயிருக்காங்க. இன்னும் 4 வருஷத்துக்கு அப்புறம் வெளியில் வரையில எப்படி இருக்க போதோ அதெல்லாம் அடுத்து. இப்போ இங்கே பேச வந்த டாபிக் டிஎன்ஏயோட ஃபுல் அனலைசஸை பார்க்க போகிறோம். அப்படி பார்க்கும்போதுங்க நமக்கு வந்து special counselling sports ex serviceman differently ஏபிள்ல வந்து பார்த்தீங்கன்னா 931 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட் அலாட் ஆனது. அதுக்கப்புறம் வந்து ஒகேஷ்னலில் ஃபர்ஸ்ட் ஒரு ரவுண்டு நடத்துனாங்க. அந்த ஒரு ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக 1039 பேருக்கு சீட்டு கிடச்சிச்சு. 7.5ல 161 பேருக்கு சீட்டு கிடச்சிச்சு. ஒட்டு மொத்தமாக வந்து ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 2342 பேருக்கு வந்து ரேங்க் வந்திருந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த 1வது ரவுண்டு நடந்து முடிஞ்ச ஒகேஷ்னலில் 1200 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட் அலாட் ஆனிச்சு. 1200ங்கிறது இந்த ரெண்டையும் கூட்டுங்க 1200 வந்துடும். அதே போல் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பொதுவான கவுன்சிலிங் 1வது ரவுண்டு நடந்துச்சுல, இந்த 1வது ரவுண்டு பார்க்கையில ஒட்டு மொத்தமாக ஜென்ரலில் 26,719 பேருக்கு சீட்டு கிடச்சிச்சு. 7.5ல வந்து பார்த்தீங்கன்னா 2177 பேருக்கு சீட்டு கிடச்சிச்சு. ஆனால் ஒட்டு மொத்தமாக 1வது ரவுண்டில் எவ்வளோ பேர் இருந்தாங்கன்னா 39,145 பேர் இருந்தாங்க. இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னு வச்சுங்களேன் 28,896 பேருக்கு தான் வந்து 1வது ரவுண்டில் சீட்டு வந்து அலாட் ஆனது, அலாட்மெண்ட்டை வாங்கினாங்க. ஸோ பார்த்துக்குங்க, 39,145 பேர் 1வது ரவுண்டில் இருந்து 28,896 பேர் தான் 1வது ரவுண்டில் சீட்டை வாங்கினாங்க.
அப்போ பல பேர் வந்து பெரிய கட் ஆஃப்ல உள்ளவங்களே காணாமல் போனாங்கிறத இந்த வருஷம் எல்லாரும் வேடிக்கையாக பார்த்தோம். அதுக்கப்புறம் ரெண்டாவது ரவுண்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக வந்து 52,682 பேருக்கு வந்து சீட் அலாட் ஆனது. 7.5ல வந்து பார்த்தீங்கன்னா 9,607 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட் அலாட் ஆனிச்சு. 7.5ல தான் இந்த ரெண்டாவது ரவுண்டில் நிறைய பேருக்கு சீட்டு கிடைச்ச ஒரு ரவுண்டு ரெண்டாவது ரவுண்டு தான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரெண்டாவது ரவுண்டில் டோட்டலாக வந்து 98,565 பேர் இருந்தாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 62,281 பேருக்கு வந்து டோட்டலாக ரெண்டாவது ரவுண்டில் சீட் அலாட் ஆயிருந்தது. இதெல்லாம் ஒரு வேடிக்கை தான். ஏன்னா 98,565 பேர் இருந்தும் வெறும் 62,289 பேர் சீட் எடுத்திருக்காங்கன்னா அப்போ பாதி பேர் வந்து கவர்மெண்ட் கோட்டாவை நம்பலை, டேரெக்டாக மேனேஜ்மெண்ட் கோட்டாலேயே எதுலேயே போய் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிறத நிதர்சனமான உண்மை. அதுதானுங்க உண்மை. அடுத்து இப்போ தேர்ட் ரவுண்டை பார்க்கலாம். தேர்ட் ரவுண்டை பார்க்கையில ஜென்ரலாக வந்து 50,093 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட் அலாட் ஆனது. 7.5ல 2,075 பேருக்கு வந்து சீட் அலாட் ஆனது. ஒட்டு மொத்தமாக தேர்ட் ரவுண்டில் 1,01,589 பேர் இருந்தாங்க. இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னு வச்சுங்களேன் 52,168 பேருக்கு வந்து தேர்ட் ரவுண்டில் சீட் அலாட் ஆனிச்சு. இதுதான் ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு தேர்ட் ரவுண்டு. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் தேர்ட் ரவுண்டில் இருந்திருக்காங்க. கிட்டத்தட்ட 1,01,589 பேர் இருந்ததுல கவர்மெண்ட் கோட்டால 52,168 பேர் தான். அப்போ வந்து கவர்மெண்ட் கோட்டாவை எவனும் நம்பல, எவனும் நம்பவே இல்லைங்கிறது இதுல இருக்கக்கூடிய வெளிப்பாடு. சரி, இந்த 3 ரவுண்டு முடிஞ்சிருச்சு. அப்புறம் சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்னு ஒன்று நடந்துச்சு, எல்லாரும் அப்ளை பண்ணாங்க. அந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்ல பார்த்தீங்கன்னா ஒட்டு மொத்தமாக ஜென்ரலாக 7,767 பேருக்கு சீட்டு கிடைச்சிச்சு. அதுக்கப்புறம் 7.5ல ஒரு 7 பேருக்கு கிடைச்சிச்சு. இது வந்து ஜென்ரலாக பார்க்கையில ஒட்டு மொத்தமாக ரேங்க் வந்தது 15,104 பேர் இருந்தாங்க. அதில் வந்து இந்த ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 7,774 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக சீட் அலாட் ஆனிச்சு. சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்லுமே ஒகேஷனல் மாணவர்கள் இருந்தாங்க. ஒகேஷனல் மாணவர்கள் பார்த்தீங்கன்னா ஒகேஷனலில் வந்து ஜென்ரலாக 165 பேருக்கு சீட் அலாட் ஆனது. அதுக்கப்புறம் 7.5ல வந்து ஒரு 25 பேருக்கு வந்து சீட் அலாட் ஆனது. ஒட்டு மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த சப்ளிமெண்ட்ரி கவுன்சிலிங்கில் 299 பேர் வந்து ஒகேஷனலில் இருந்தாங்க. அதில் இது ரெண்டையும் கூட்டினீங்கன்னா 190 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சீட்டு வந்து அலாட் ஆனிச்சு. அதுக்கப்புறம் கடைசியாக எல்லா கவுன்சிலிங்கும் முடிஞ்சு எஸ்சிஏ சீட்டை எஸ்சி ஸ்டூடெண்ட் எடுக்கிறதுக்கான எஸ்சிஏ டு எஸ்சி கவுன்சிலிங் நடந்தது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாக 729 பேருக்கு சீட் அலாட் ஆனிச்சு. ஒகேஷனலில் ஒரு 4 சீட் அலாட் ஆனிச்சு. இப்போ எல்லாத்தையும் கூட்டி தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் 1,54,181 பேருக்கு இந்த வருஷம் சீட்டு கிடைச்சிருக்கு. சரி, இப்போ என்னதான் சார் சொல்ல வர்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா எல்லாம் முடிஞ்சு போச்சு. இனிமே இப்போ தான் நீங்கள் காலேஜுக்குள்ளே போயிருக்கீங்க. 4 வருஷம் இப்போ 2025க்குள்ளே உள்ளே போறீங்க. 26, 27, 28, 29. அப்போ வெளியில் வரையில எப்படி இருக்குன்னு தெரியாது. நீங்கள் உங்களுடைய ப்ரொஃபைலை வளர்த்துக்கிட்டாதான் இனிமே வேலை வாய்ப்பு. இல்லைன்னா ஆல்ரெடியே வந்து பார்த்தீங்கன்னா டிசிஎஸ் பெரிய பெரிய கம்பெனிலேருந்து வெளியில் போங்கடான்ட்டு துரத்தி விட்டுக்கிட்டு இருக்காங்க. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து நீங்கள் எப்படி உங்களுடைய ப்ரொஃபைலை ஸ்ட்ராங் பண்ணுறீங்க? ஸ்ட்ராங் பண்ணுறோம்னா என்ன பண்ணணும்? அதாவது வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஏஐயோடைய டெக்னாலஜிக்கு ஏற்றது போல் புதிய புதிய கோர்சஸ் என்னென்ன பைத்தான் ஜாவாலாம் விட இன்னைக்கு அட்வான்ஸ்டாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஸ்பெஷலைஸ்டாக வந்து பார்த்தீங்கன்னா கோர்சஸ் கற்றுக்கணும். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபியூச்சரில் நம்ம சேனலில் உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இன்னுமே நான் இன்ஜினியரிங் படிக்கணும் சார், நான் இன்னமும் ஆசைப்பட்டுக்கிட்டு தான் சார் இருக்கேன், இப்போயும் நான் அட்மிஷன் போடலைன்னு கூட நிறைய பேர் இருக்காங்க. என்னுடைய மனமாற நான் சொல்கிறது என்னென்னா, நீங்கள் என் சேனலை பார்த்து ஒரு இன்ஜினியரிங் காலேஜில் ஜாயின் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கூகுள் ஃபார்ம் வைக்கிறேன். அந்த கூகுள் ஃபார்மில் உங்களுக்கு எந்த காலேஜில் சீட் அலாட் ஆனிச்சுன்னு சொல்லிட்டு போங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய மாணவர்களுக்கு அது ரொம்ப உதவியாக கூட இருக்கலாம். எனக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒரே ஒரு உதவி அந்த உதவி தான் ஒன்று. ரெண்டாவது, எனக்கு சீட்டே கிடைக்கல சார், இப்போ வரைக்கும் நான் சீட்டே வாங்கலை, இப்போ கூட வேற காலேஜில் போய் சேரணும்னு நினைக்கிறேன் அப்படின்னா அதுக்கும் ஒரு டிஸ்கிரிப்ஷனில் இன்னொரு ஒரு ஃபார்ம் வச்சிருக்கேன். அந்த ஃபார்மில் ஃபில்அப் பண்ணுங்க, நான் உங்களுக்கு உதவி பண்ணுறேன். முடிஞ்சு போச்சுப்பா இன்ஜினியரிங் கவுன்சிலிங். நல்லபடியாக படிங்க. நல்ல உங்கள் அப்பா அம்மாவுக்காக உங்களுடைய வாழ்க்கையே வந்து பார்த்தீங்கன்னா தியாகம் பண்ணி இன்னைக்கு எங்கெங்கேயோ போய் கோயம்புத்தூர், சென்னைன்னு அங்கங்கே இருந்துட்டு இருக்கீங்க. அந்த நேரத்தில் கூட என் வீடியோ பார்க்குறீங்க. உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அடுத்தடுத்து நம்ம சேனலில் உங்களுக்கு ரிலேட்டடாகவே, ஏன்னா என்னுடைய சேனலை பார்த்த பையன் வந்து நான் வந்து பார்த்தீங்கன்னா 22 காலகட்டத்திலேருந்து அப்பையிலேருந்து நம்ம வந்து சேனலில் வந்து இன்ஜினியரிங் பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம். என்னோட ஸ்டூடெண்ட் வந்து இப்போ 2026 வெளியில் வரப்போகிறான். 2026 வெளியில் பாஸ் அவுட் ஆகி வெளில வரப்போகிறான். அவனுக்கு வேலை வாய்ப்பு சம்மந்தமாக நான் கொடுக்க போகிறேன். அது உங்களுக்குமே உதவியாக இருக்கும். என்னென்ன கோர்சஸ் பண்ணலாம், எவ்வளோ கம்மியான ரேட்டில் வந்து என்னென்ன கோர்சஸ்லாம் பண்ணி வச்சுக்கலாம். ஏன்னா ஒரு இன்டர்வியூக்கு முன்னாடி போய் உட்காரோம்னா இன்னைக்கு வந்து நம்ம என்ன பண்ணணும், நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன்லாம் முன்னாடியே சொல்லணும். நான் இந்த கோர்ஸ் முடிச்சிருக்கேன், இந்த இன்டர்ன்ஷிப்பில் இந்த இது பண்ணியிருக்கேன், இதெல்லாம் பண்ணேன்னு சொன்னாதான் அவன் உங்கள்கிட்ட முதல் இன்டர்வியூவே நீங்கள் இப்போ அட்டன் பண்ண முடியாமல் நிறைய பேர் ரோடு ரோடாக அலைஞ்சிட்டு இருக்கான் இன்ஜினியரிங் படித்தவன். அதனால செல்ஃபாக நம்மளுடைய ப்ரொஃபைலை லிங்க்டின் இந்த மாதிரி வந்து சோசியல் மீடியாவில், அதுவும் முக்கியமான மீடியாவில் நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இதை ஸ்ட்ராங் பண்ணணும். சும்மா வெட்டித்தனமாக இன்ஸ்டாகிராம் பார்க்குறது, அதை பார்க்குறது, இதை பார்க்குறதுன்னு நேரத்தை வந்து கடத்தாமல் வாழ்க்கையை நல்ல முறையில் செலுத்துங்க. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you very much. Bye.